புதிய கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமா நிறைய அதிகமானோர் என்னென்று விளங்காம அப்படியே தலையை பிச்சு திணிக்காங்க. என்ன விஷயம் என்னென்று பல பல டீச்சர்ஸ் மாதிரி விளங்குது இல்லாத என்ன நடக்குது, என்ன சொல்றாங்க, என்ன அந்த சீர்திருத்தம்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகுதான் அனைவருக்கும் விளங்கும் போல இருக்கு. அந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம். இப்ப உங்களுக்கு இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமா நான் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை இந்த காணொலி மூலம் சொல்ல போறேன். தொடர்ச்சியா பாருங்க. இந்த சேனலுக்கு புதுசா வரவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. வாங்க நம்ம தொடர்ச்சியா வீடியோக்குள்ள போவோம். தரம் ஆறுக்கு வார ஒரு மாணவன் கிட்டத்தட்ட பதினெட்டு அல்லது பத்தொன்பது பாடங்களை கற்க வேண்டி வரும். ஆனா அதுல அந்த எல்லா பாடங்கள்லையும் அவங்க பரீட்சைகள் என்றது இல்லை. கிட்டத்தட்ட அவங்களுக்கு பரீட்சைகள் என்றதே இல்லைன்றே சொல்லலாம். இப்போ மொடியூல் சிஸ்டமாக வரப்போது ஒரு தவணையில படிக்கிற பாடம் அடுத்த தவணையில வராது. கிட்டத்தட்ட யூனிவர்சிட்டி மாதிரி, யூனிவர்சிட்டியில படிக்கிற மாதிரி அங்கே ஜிபிஏ போகிற மாதிரி இங்கேயும் ஜிபிஏ போட போகிறாங்க. அதுக்காக ஒவ்வொரு பாடத்துக்கும் கிரெடிட் கொடுக்க போகிறாங்க. எத்தனை கிரெடிட்னு சொல்லி இது யூனிவர்சிட்டிக்கு படித்தாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னமான்னு சொல்லி. இப்போ தரம் ஆறில் வந்து ஒரு புள்ள பத்தொன்பது பாடத்தை படிக்க வேண்டி வரப்போது அப்படின்னு சொன்னால் இந்த புள்ள கிட்டத்தட்ட அந்த முப்பது கிரெடிட்டுக்கான பாடங்கள் ஒரு பதினஞ்சு பாடங்கள் வருது. பிறகு அங்கால இருக்கிற பாடங்கள்ல தெரிவு பாடங்கள் ரெண்டு எடுக்க வேண்டி வரப்போது. அதே மாதிரி புள்ள விளையாட்டு சங்கங்கள் இருக்கிறதுக்கும் கிரெடிட் போட வேண்டி வரப்போகுது. இப்போ இந்த ஆறாம் ஆண்டு புள்ள பத்தாம் ஆண்டுல போக்குள்ள ஏழு பாடங்கள் எடுக்க வேண்டி வரப்போது. அப்ப இப்ப இருக்கிற ஆறாம் ஆண்டுல இருந்து எந்த மாற்றம் வராது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் ஆண்டுக்கு வர புள்ள பத்தாம் ஆண்டு போக்குள்ளதான் இந்த மாற்றம் வரப்போகுது. என்ன மாற்றம் வரப்போகுது? இந்த பிள்ளை ஏழு பாடங்கள் எடுக்க வேண்டி வரப்போகுது. ஐந்து பாடங்கள் கட்டாய பாடங்களாகவும் மிகுதி ரெண்டு பாடங்களும் அவங்க ஏழுல படிக்கிற என்ன ஸ்டீ ஸ்ட்ரீமோ அந்த ஸ்ட்ரீமுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாடங்களை தெரிவு செய்ய வேண்டி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்த கல்விக் கொள்கை மாற்றம் முதலாவது இது யாருக்கு மாறுதுன்னு பார்த்தோம்னு சொன்னா இப்ப ஐந்தாம் தரம் படிக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த மாற்றம் வரப்போகுது. அதாவது முதலாம் தரத்துக்கும் ஆறாம் தரத்துக்கும். அப்ப இப்ப ஐந்தாம் தரம் படிக்கிற பிள்ளைகளுக்கு அவங்க ஜனவரி முதலாம் மாதம் பாடசாலைக்கு போக்குள்ள ஆறாம் தரத்துக்காக போறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த சீர்திருத்தம், நான் சொல்ல போற சீர்திருத்தம் பொருத்தமானது. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கல்விக் கொள்கை என்ன மாற்றம் வரப்போகுது. முதலாம் ஆண்டை விடுவோம். அப்ப இங்க இப்ப ஏழாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டு, ஒன்பதாம் ஆண்டு, பத்தாம் ஆண்டு, பதினேழாம் ஆண்டு அந்த ஏழு படிக்கிற ஆட்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப ஆறாம் ஆண்டுக்கும் பிரச்சனை இல்லை. இப்ப ஆறாம் ஆண்டு படிக்கிற பிள்ளை ஓயல் வரைக்கும் இந்த பழைய பாடத்திட்டத்தோட அது போய் சேரும். இப்ப ஐந்தாம் ஆண்டு இருக்கிற பிள்ளை தான் ஆறாம் ஆண்டுக்கு வரக்குள்ள புதிய ஒரு கல்வி சீர்திருத்தத்துக்கு முகம் கொடுக்கப்பது. அதாவது ஐந்து வகையான கல்வி கொள்கைகளை கொண்டு வந்து அதை இங்க புது ஐந்தாம் ஆண்டுக்கு, அப்ப புது ஆறாம் ஆண்டுக்கு அதை கொண்டு வர போறாங்க. ஐந்தாம் ஆண்டுல ஆறாம் ஆண்டு கொண்டு வர போறாங்க. அப்ப அந்த ஆறாம் ஆண்டு படிக்கிற பிள்ளை ஏழு எட்டு ஒன்பது பத்துல போக்குள்ள சில மாற்றத்தோடையும், ஓஎல்ல சில மாற்றத்தோடையும், ஏழுல வந்து அது தொழிற்கல்விக்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு நாட்டுக்கும் சென்று தங்களுடைய தொழிலை செய்யக்கூடிய மாதிரி அவங்க பலப்படுத்துறாங்க. அப்ப இதான் இந்த கல்விக் கொள்கை மாற்றம். என்ன மாறப்போகுது? இப்ப ஜனவரில இருந்து இரண்டு மணி வரைக்கும் பாடசாலை டைம் மாறப்போது, அது பொதுவான விஷயம். அப்ப ஜனவரியில வார ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டுக்கு மாற்றம் வராது. அவங்களுக்கு அதே பாடம் அப்படியே போய்கொண்டு இருக்கும், அதே புத்தகம் பழைய புத்தகம் தான். இப்ப ஆறாம் ஆண்டுக்கு ஜனவரிக்கு ஆறாம் ஆண்டுக்கு வார பிள்ளைக்கு என்ன மாற்றம் வரப்போது என்று பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது சொல்றாங்க அந்த பிள்ளை பரீட்சைகளுக்கு முகம் கொடுக்க தேவையில்லை. இப்ப அந்த பிள்ளை மொடியூல் சிஸ்டத்துக்குள்ள வரப்போது. அது என்ன மொடியூல் சிஸ்டம்? அதாவது செயற்பாட்டு பத்திரம். ஒரு பாடத்திற்கு அந்த பிள்ளை அந்த ஒரு செயற்பாடு மூலம் அந்த செயற்பாடு ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு செயற்பாட்டு புத்தகம் கொடுக்க போறாங்க. அதுலேயே அந்த பிள்ளை பயிற்சிகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஜனவரி முதலாம் தேதி தரம் ஆறுக்கு வார ஒரு பிள்ளைகள் என்ன செய்யப்படும்னு சொன்னா அவங்களுக்கு முப்பது கிரெடிட் கொடுக்காங்க. உண்மையா அவங்கள்ட்ட சொல்ல போனோம்னு சொன்னால் தரம் ஆறுக்கு வார ஒரு பிள்ளை கிட்டத்தட்ட பதினெட்டு அல்லது பத்தொன்பது பாடங்களை படிக்க வேண்டி வரப்போகுது. இதுதான் உண்மையான விஷயம். நீங்க யோசிக்கலாம், அப்படிடா பதினெட்டு பாடம், இப்பவே பதிமூன்று பதினாலு பாடங்கள் தான் சொன்னா அது என்னன்னு சொன்னா முதலாவது பாருங்க, விளக்கமா சொல்றேன். முப்பது கிரெடிட் பிள்ளை எடுக்கப்போது. அதுல பாருங்க, நான் எப்படின்னு சொல்றேன் உங்களுக்கு. அதுல தெரிவு பாடங்கள்லாம் வரப்போது. கண்டிப்பா அந்த பிள்ளை தமிழ் மொழி, தாய்மொழி தமிழ் எடுக்க போதும், ஆங்கில மொழி எடுக்க போதும், அதே மாதிரி ரெண்டாம் மொழி சிங்களம் எடுக்க போதும், கணிதம், விஞ்ஞானம், சுகாதாரமும் உடற்கல்வியும், ஐசிடி, வாழ்க்கைக்கான தொழில்நுட்பம், புவியியல், வரலாறு, குடியுரிமை கல்வி, சமூகமும் மன்னிக்கவும் சமயமும் விழுமிய கல்வியும், அழகியல் கல்வி, முயற்சி ஆண்மையும் நிதிசார் எழுத்தறிவும், விளையாட்டு மற்றும் சங்கங்கழகங்கள்ல பங்கு பெற்றல் என்று சொல்லி கிட்டத்தட்ட பதினஞ்சு பாடங்களை புதிதாக தரம் ஆறுக்கு வார பிள்ளைகள் படிக்க வேண்டி வரப்போகுது. அதாவது அந்த ஆறாம் ஆண்டுக்கு வார பிள்ளைகள் ஆறு ஏழு எட்டு ஒன்பது வரைக்கும் முப்பது கிரெடிட் எடுத்தால் போதும். ஒரு பாடத்திற்கு கூடுனது முக்கியமான பாடங்களுக்கு மூன்று கிரெடிட்டும், அதற்கு அடுத்த பாடங்களுக்கு ரெண்டு கிரெடிட்டும், அதற்கு அடுத்த பாடங்களுக்கு ஒரு கிரெடிட்டும் அந்த மாதிரி அவங்க புள்ளிகளை தாராங்க. இப்ப முக்கியமான பாடங்கள் மூன்று கிரெடிட் ஆகும். அதே மாதிரி ரெண்டு கிரெடிட் வர பாடங்களை பாருங்க. இலக்கிய நயம், ஊடக கற்கை, சேவைத்துறை கல்வி, உலகளாவிய போக்கு கல்வி பற்றிய கல்வி, சமூக சேவை, சுகாதாரமும் விளையாட்டும், அழகியல் நயம், தொழிலுக்கான ஆயத்தப்படுத்தல், எண்ணிம குடியியல் என்று சொல்லி ஒன்பது பாடங்கள் இருக்கு. இந்த ஒன்பது பாடங்கள்ல ரெண்டு பாடங்களை அந்த பிள்ளை தெரிவு செய்யலாம். ஒன்பதாம் ஆண்டுக்கு போக்குள்ள தேசிய ரீதியான ஒரு பரீட்சையை எதிர்கொள்ள வேண்டி வரும்னு சொல்றாங்க. அது மாகாணத்தாலேயோ அல்லது கல்வி திணைக்களங்களாலேயோ நடக்கும். அதை பற்றி இன்னும் சரியான தகவல் சொல்லல அவங்க. தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. புதிதாக தரம் ஆறுக்கு வார பிள்ளை கிட்டத்தட்ட பத்தொன்பது பாடங்களை படிக்க வேண்டி வரப்போகுது. உங்களுக்கு எல்லாருக்கும் வியப்பா இருக்கும், எப்படி அந்த பத்தொன்பது பாடங்கள்னு சொன்னா, அந்த பிள்ளை முப்பது கிரெடிட்டுக்கான முப்பது கிரெடிட்டுக்கான ஒரு பதினைந்து பாடங்களை படிக்கணும். உங்களுக்கு நான் மேல அந்த பாடங்களை சொல்லித்தரேன். அதுக்கு பிறகு ஒரு ஒம் ரெண்டு கிரெடிட் வார ஒரு ஒன்பது பாடங்களை கொடுத்துருக்காங்க. அந்த ஒன்பது பாடங்கள்ல அந்த பிள்ளை ரெண்டு பாடங்களை தெரிவு செய்யலாம். பதினைந்து ரெண்டு பதினேழு பாடங்கள் அங்க வரப்போகுது. இப்படி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொன்பது பாடங்களை தரம் ஆறாம் ஆண்டுல அந்த பிள்ளை படிக்க வேண்டி வரப்போகுது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த குறித்த பகுதியில என்ன தொழில் முக்கியத்துவம் இருக்கோ அந்த தொழிலை இங்கிருந்தே அந்த தொழிலுக்குரிய கல்வியை அந்த பிள்ளைகள் கொண்டு போகலாம். இப்ப இந்த பிள்ளை பத்தாம் ஆண்டுக்கு போகக்குள்ள, இப்ப இருக்கிற பத்தாம் ஆண்டு இப்ப இருக்கிற ஆறாம் ஆண்டுல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லை, விளங்குதானே? இந்த ஆறாம் ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் ஆண்டுக்கு வரக்குள்ள பத்தாம் ஆண்டுக்கு போக்குள்ளதான் பல மாற்றங்கள் வரப்போகுது. இப்ப என்ன மாற்றங்கள் வரப்போன்னு சொல்லலாம், பத்தாம் ஆண்டுல அந்த பிள்ளை கட்டாய பாடங்கள் ஐந்தை தெரிவு செய்யணும். அதுக்கு பதினெட்டு கிரெடிட் கொடுக்காங்க. அதாவது தமிழ் மொழி, சிங்கள பிள்ளையா இருந்தா சிங்கள மொழி, ஆங்கில மொழி, கணிதம், விஞ்ஞானம், சமயமும் விழுமிய கல்வியும் சொல்லி ஐந்து பாடங்களை அந்த பிள்ளை தெரிவு செய்ய வேண்டி வரப்போகுது. அதே மாதிரி தெரிவு பாடங்கள் இரண்டு வரப்போகுது. அப்ப இந்த ஆறாம் ஆண்டு படிக்கிறவங்கள பத்தாம் ஆண்டு போகலாம், இந்த பிரச்சனை. ஐந்து பாடங்கள் கட்டாயம், தெரிவு பாடங்கள் ரெண்டு. அப்ப தெரிவு பாடங்கள் எப்படி பிரிக்காங்கன்னு சொன்னால், தரம் பத்துல இப்ப ரெண்டாம் மொழி சிங்களம், ஐசிடி, வரலாறு, குடியுரிமை கண் கலங்கி என்று சொல்றாங்க, சுகாதாரம் உடற்கல்வியும். அப்ப இந்த பாடங்கள்ல அந்த பிள்ளை ரெண்டு பாடங்கள் எடுக்கலாம். தரம் ஆறு இருக்கிற பிள்ளை பத்தாம் ஆண்டுக்கு போக்குள்ள அந்த பிள்ளை அங்கே ஏழுக்குரிய தயார்படுத்தலை கொண்டு போகலாம்னு சொல்றாங்க. அது எப்படி என்று சொன்னால், ஏழு அந்த பிள்ளை சயின்ஸ் சயின்ஸ் சிஸ்டம் எடுக்கலாம், technology system, management and entrepreneurship, humanities, social science, vocational path. அப்ப இந்த இருக்கிற ஐந்து பகுதிக்குள்ளையும் பிரிக்காங்க. இந்த ஐந்து பகுதிக்குள்ளையும் அந்த பிள்ளை எந்த பிரிவு எடுக்க போதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இரண்டு பாடங்களை அவங்க தெரிவு செய்து கொள்ளலாம். அப்ப பத்தாம் ஆண்டுக்கு பிறகு ஏழு பாடங்கள் படித்தால் போதும். கட்டாய பாடம் அஞ்சு அவங்க தெரிவு செய்கிற அந்த தெரிவுக்கேற்ற மாதிரி இரண்டு பாடங்கள் எடுக்கலாம். ஆனா இங்க ஒரு இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அந்த பிள்ளை என்னத்தை என்ன எடுத்தாலும் இந்த வரலாறும் அதோட சேர்த்து அழகிய கற்கையும் என்ற பாடத்தை கண்டிப்பா எடுக்கணும்னு சொல்றாங்க. ஒரு பிள்ளை பயோ படிக்கணும்னு சொன்னால் அந்த பிள்ளை ஏழு பாடத்தொகுதியில வரலாறு எடுக்க தேவையில்லை. ஆனா அந்த பிள்ளை பிறகு அந்த வரலாறை எடுத்து அந்த கிரெடிட்டை மார்க்ஸ் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அது என்னமா என்ன சிஸ்டம்னு சொல்லி பொதுவா இன்னும் ஒரு தெளிவான விளக்கம் காணாம இருக்குது, தெரிவு செய்ய வேண்டி வரும். சரி, இப்ப நாங்கள் இந்த காணொலியில சொல்ல போற விஷயம் என்னன்னு சொன்னால், தரம் ஆறுல கணித பாடத்துல என்ன மாற்றம் வரப்போது. அதாவது கணித பாடத்துல உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்கள்ல இந்த பாடம் அப்படின்னு சொன்னால் தரம் ஆறுல முதலாம் தவணைக்கு எட்டு பாடங்கள் வரும். முதலாவது பாடம் வட்டங்கள், இரண்டாவது இடப்பெருமானம், மூன்றாவது முழுவண்களின் கணித செய்கை, நாலாவது காலம், ஐந்தாவது எண்கோடு, ஆறாவது மதிப்பிடலும் மட்டம் தட்டலும், ஏழாவது கோணங்கள், எட்டாவது திசைகள். எட்டு பாடங்கள் இருந்தது. இப்ப புதுசா வார ஆறாம் ஆண்டுக்கு என்ன செய்யப்படுறான்னு சொன்னா, மொழியில் என்று சொல்லி மூணு தலைப்பின் கீழ் முதலாம் தவணைக்கு மூன்று தலைப்பின் கீழ் பாடங்களை உள்ளடக்குறாங்க. எண்கள் ஒன்று, கேத்திர கணிதமும் கேத்திர கணிதம், எண்கள் ரெண்டு ரெண்டு மூன்று கேட்டகரியில அந்த எட்டு பாடங்களையும் போடுறாங்க. அதே பாடங்களில் சில சில மாற்றங்கள் செய்திருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்துக்கும் ஆரம்பத்துல இருந்த கணிதத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது முதலாம் தவணைகளை திசைகள் என்ற பாடம் இருந்தது. அந்த திசைகள் என்ற பாடத்தை நீக்கிறாங்க, அது இல்லை. அதே மாதிரி ஆறாம் ஆண்டுல அட்சர கணிதம் சார்ந்த அறிவு இருந்தது. அப்ப இங்க ஆறாம் ஆண்டுல அட்சர கணிதத்தை நீக்கிறாங்க, ஏழாம் ஆண்டுல அட்சர கணிதத்தை கொண்டு வராங்க. அப்ப அட்சர கணிதம் அங்க இல்லை. அடுத்தது இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எண்கள் ஒன்று, எண்களுக்கு கீழே மூன்று அத்தியாயங்களை கொண்டு வராங்க. இடப்பெருமானங்கள் ரெண்டு மணித்தியாலம், எண்களும் கணித செய்கைகளும் நாலு மணித்தியாலம், எண்கோடு நாலு மணித்தியாலம். கேத்திர கணிதம் அளவீடும் என்றதுல கோணங்கள் நான்கு மணித்தியாலம், காலம் ஆறு மணித்தியாலம். எண்கள் டூவில் மதிப்பிடல் மட்டம் தட்டல். இந்த மதிப்பிடல் மட்டம் தட்டல்ல கடந்த காலங்களில் பத்துக்கு மட்டம் தட்டல் மட்டுமே இருந்தது. தற்பொழுது புதிய கல்வி சீர்திரு சீர்திருத்தத்தின்படி நூறுக்கு மட்டம் தட்டலும் கொண்டு வராங்க. அடுத்தது எண் வகைகளும் எண்கோலங்களும். இப்போ இந்த எட்டு பாடங்களையும் மூன்று மொடியூலுக்கு கீழே அடக்கி கொண்டு வராங்க. சில சில ஒவ்வொரு பாடங்களையும் சில சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ சில சில விஷயங்களை நீக்கி சில விஷயங்களை சேர்த்திருக்காங்க. இப்போ உதாரணமாக சொல்ல போனால் அந்த கோணங்களில் தரம் ஆறில் இயக்கம் சார் கோணம், நிலைசார் கோணம் இல்லை, ஐந்து வகையான கோணங்களும் தான் இருக்குது. ஆனால் தரம் ஏழுல அந்த இயக்கம் சார் நிலைசார் கோணம் இருக்கு. இப்போ புதிய இருந்தது முதலாம் தவணைக்கு. இப்போ புதுசாக வர தரம் ஆறுக்கு மூன்று மொழிகளின் கீழ் அதே எட்டு பாடங்களும் வருது. சில பாடங்களை நீக்கியிருக்காங்க, சில பாடங்களுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களை சேர்த்திருக்காங்க. இப்போ அதே மாதிரி அந்த மூன்று மொழிகளோட சேர்த்து எண் சார்ந்த விளையாட்டுன்ற சொல்லி தனியே ஒரு புத்தகத்தை செயற்பாட்டு படிவத்தை கொண்டு வராங்க. இப்போ மாணவர்களுக்கு எண்கள் சார்ந்த விளையாட்டுக்களை நீங்க கூட வைக்க வேண்டி வரப்போகுது. அப்ப